This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Thiru GK Nagaraj, இன்றைக்கு கூட பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரலோடு நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது இந்தியாவினுடைய நம்பிக்கையை தொடரும் தக்க வைப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. எதிர்க்கட்சிகள் ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்திருக்கிற சூழலிலே 2024 தேர்தலில் பாஜக வெல்லுமா, வியூகம் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 10 ஆண்டுகள் ஏறக்குறைய மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்த மத்திய அரசு தலைமையிலான நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்திருக்கார் அப்படின்னா, ஊழலற்ற நிர்வாகம் முதல்ல, ஏன்னா அதுதான் அடிப்படை. அதற்கு தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு நிர்வாகம், சுயசார்பை முன்னெடுக்கின்ற நிர்வாகம், மக்கள் நலத்திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற நிர்வாகம், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற நிர்வாகம், விவசாயிகளுக்கு பல திட்டங்களை கொடுக்கின்ற நிதி ஒதுக்கின்ற நிர்வாகம், 10 ஆண்டுகளாக கலவரம், குறிப்பாக பயங்கரவாதம் தீவிரவாதம் அற்ற ஒரு நிர்வாகம், உலக நாடுகளோடு நல்லுறவு, வெளிநாடுகளோடு வாழ்ந்த இந்தியர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதை, அதே மாதிரி அவருக்கு அவசர உதவி, தொழில்நுட்பத்தை மிகச்சிறப்பாக பயன்படுத்துகின்ற ஒரு அரசு, அபார வளர்ச்சி, இந்திய கலாச்சாரங்களை பாதுகாக்கின்ற ஒரு நாடு, மீட்டெடுக்கின்ற ஒரு நாடு, அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான ஒரு அக்கறை, அனைத்து மதங்களையும் சமமாக பாவித்து ஒரு நல்ல நட்புறவோடு உருவாக்கின்ற இந்தியாவை எங்களுடைய பாரத பிரதமர் உருவாக்கியிருக்கின்றார்கள். இன்னைக்கு பத்திரிகை செய்தி, 2080 இந்தியா வல்லரசு ஆகும், 2032 ஜப்பான் போன்ற நாடுகளை எல்லாம் தாண்டி உலகத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என்ற செய்தி வந்திருக்கின்றது. இன்னைக்கு உலக அளவில் ஒரு மிகப்பெரிய மரியாதை பாரத பிரதமருக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா 14 அவார்டுகள் நம்முடைய பாரத பிரதமருக்கு வெளிநாடுகள் கொடுத்திருக்கிறது. என்ன காரணம்னா, பாகிஸ்தானோடும் சரி, ஆப்கானிஸ்தானோடும் சரி, ஸ்ரீலங்கால ஏறக்குறைய 50,000க்கு மேற்பட்ட வீடுகளை கட்டிக் கொடுத்திருக்கார் நம்முடைய பாரத பிரதமர். நல்லுறவு கொள்ளாத நாடுகளே இல்லை என்கின்ற அளவுக்கு எல்லா நாடுகளோடும் நல்லுறவை வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம இந்தியாவை கொண்டு போறாங்க. அதே மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா, நீங்க பெண்களுக்காகட்டும் அல்லது நீங்க விவசாயிகளுக்காகட்டும், இன்னும் இன்னைக்கு பேசின பேச்சில் பாருங்க, உடல்நலம் குறித்து இன்னைக்கு எவ்வளவு நேரம் பேசுறாங்க. இதை பற்றியெல்லாம் எந்த பிரதமரும் நினைச்சு கூட பார்த்துக்க முடியாது. இன்னைக்கு உடல்நலம் குறித்து, மக்களுடைய வாழ்க்கை குறித்து, உடற்பயிற்சி குறித்து, இப்படி இந்த ஒவ்வொரு மனிதன் மீதும் ஒவ்வொரு மனிதன் மீதும் அக்கறை கொள்கின்ற ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இன்னைக்கு கடந்த தேர்தல், நடந்த தேர்தல், 5 மாநில தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் தங்களுடைய எவ்வளவோ பொய் பிரச்சாரத்தை தாண்டி வெற்றி பெற்றிருக்கிறது. இண்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு அதில் நோக்கமெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நரேந்திர மோடியை அகற்றுவது தான் நோக்கங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. முதல்ல அவங்களுக்குள்ளேயே எந்த ஒற்றுமையும் கிடையாது. நாங்கள் எங்கள் கூட்டணி குறைவு அதிகம், கூட்டணி இல்லை, எங்களுக்கு மக்களோடு கூட்டணி இருக்கிறது. நாங்கள் அதை தான் பார்க்குறோம். இந்த நாட்டுக்கு தேசத்தை வலுப்படுத்துவதற்கு என்ன தேவை? மக்களுடைய ஓட்டுகள் தேவை. அது யார்கிட்ட போகணும்? மக்கள்கிட்ட போகணும். மக்களிடம் உண்மையை சொல்கின்றோம், மக்களுக்கு நன்மையை செய்கின்றோம், இந்த தேசத்தை பற்றி நாங்கள் சொல்லுகின்றோம், மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். அதனால அந்த நம்பிக்கையில வருகின்ற இந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தலானது ஒரு மிகப்பெரிய வெற்றியை, அதுவும் குறிப்பாக எங்களுடைய இலக்கு 400 தொகுதிகளை இலக்கு வைத்திருக்கின்றோம். லோக்சபா தொகுதிகளை நிச்சயமாக 4 பிடிக்கும். ஏனென்றால் இதுவரை தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக இருந்த மோடி எதிர்ப்பு என்கின்ற நிலை மாறி இன்று பாரத பிரதமரை வரவேற்கின்ற நிலை இன்றைக்கு மாறி இருக்கிறது.
திரு நாகராஜ், ரெண்டு கேள்வி.
ஒவ்வொரு இடத்திலும் சாதாரணமாக எங்கெல்லாம் திமுக போன்ற கட்சிகள், இண்டி கூட்டணி போன்ற கட்சிகள்
திரு நாகராஜ், ரெண்டு கேள்வி. மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள்.
தவறான பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்து ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கியதோ அதை
நான் கேள்வியை முன் வச்சிடுறேன். மக்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள், 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம், பல வெளிநாடுகளோடு நட்புறவை தொடர்ந்திருக்கிறார்கள், நட்புறவு வலுப்பெற்றிருக்கு என்று சொல்றீங்க.
உடைத்து இன்று தமிழகத்தில் பாஜக
ஆனால் உங்கள் கூட்டணியில 2019 போட்டியிட்ட அகாலி தளம் தொடங்கி தமிழ்நாட்டில் அதிமுக வரை உங்கள் கூட்டணியில் இல்லை. கூட்டணி கட்சிகளே தக்க வைக்க முடியாத பாஜக எப்படி ஆட்சியை தக்க வைக்க போகிறது என்கிற ஒரு கேள்வி. அண்டை நாடுகளோடு உறவை வலுப்படுத்திருக்கணும்னு சொல்றீங்க வெளிநாடுகளோடு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற வங்கதேசம், இலங்கை, மாலத்தீவு, நேபாளம் உள்ளிட்ட நாடுகளிலே இந்தியாவை விட சீனா நெருக்கமாக இருக்கிறது என்று ஒரு தோற்றம் உருவாகி இருக்கிறது. இது ரெண்டிற்குமான பதிலை நீங்கள் முன்வைத்து உங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துங்க.
இல்ல, முதல் உங்களுடைய கேள்விக்கு நாங்கள் பதில் சொன்னோம். எங்களோடு கூட்டணி இருப்பவர்கள், நாங்கள் யாரையும் வெளியே அனுப்பலை. எங்களோடு கூட்டணி வேண்டாம் என்று சென்றாலும் சரி, அது அவருடைய தனிப்பட்ட காரணம். நாங்கள் அதை எப்பொழுதும் போங்கன்னு சொல்ல மாட்டோம். போறவர்களை வேண்டாம் என்று சொல்லுவோம். இன்னைக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும் 2 MP சீட்டில் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு ஏறக்குறைய 330 சீட்டுக்கு மேலே நாங்கள் பெற்றிருக்கிறோம். அடுத்து 400 நோக்கி போயிட்டு இருக்கோம். கூட்டணியை மட்டும் நம்பி அல்ல, மக்களை நம்பி இருக்கின்றோம். அதனால் நாங்கள் வருவோரை வாங்கல் என்று வரவேற்போம், போகின்ற பொழுது வேண்டாம் என்போம். அவங்க போயிட்டு வெற்றி பெற்று வந்தாலும் நாங்கள் சேர்த்துக்குவோம், நாங்கள் வேண்டாம்னு சொல்ல போறதில்லை. ஏனென்றால் எங்கள் நோக்கம் எல்லாம் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதை வழியே ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒருபோதும் யோசிப்பதில்லை.
தேர்தலுக்கு பின்பு அதிமுகவோடு கூட்டணி இருக்கும் என்பதை மறைமுகமாக சொல்றீங்களா, சுட்டி காட்டுறீங்களா?
இந்தியாவின் மொத்த குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறோம். இல்லை சார், இல்லை, நாங்கள் வந்து கூட்டணி குறித்து தேர்தல் சமயத்தில் பேசுவோம். நாங்கள் கூட்டணியை, நான் திரும்ப சொல்றேன், எந்த கூட்டணியும் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னதில்லை.
இல்ல நீங்க வெற்றி பெற்ற பிறகு சேர்த்துக் கொள்ளும்னு சொன்னீங்க.
இதே திமுகவோட எங்களோடு கூட்டணி இருந்திருக்கிறது. அப்ப என்னெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறது தெரியும். இதே RSS பத்தி இல்ல நான் முடிச்சிடறேன், ஒரு முடிச்சிடறேன். இதே RSS குறித்து அன்றைய கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், திராவிட கழகமும் RSS ஒன்று போல் செயல்படுகிறோம் சொல்லி பாராட்டினாங்க. இதெல்லாம் வரலாறு. அதனால கூட்டணிகள் குறித்து நாம பேசினா அது பெரிய வரலாறு, நான் அதுக்குள்ள போக விரும்பல.
பச்சை பொய், இதை கடுமையாக ஆட்சேபிக்கிறேன். பச்சை பொய், இதை கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
ஆனா அதே சமயம் இலங்கையில இன்னைக்கு சீனா தன்னுடைய ஒரு போர்
இது பச்சை பொய். இப்படி போற போக்குல பொய்யை பரப்பதை கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
சரி, மனுஷபுத்திரன் ஆட்சேபனையை பதிவு செஞ்சிட்டீங்க, அவர் தொடர்ந்து நீங்க அடுத்த சுற்றுல உங்களுடைய மாற்று கருத்தை தான் பதிவு செய்யலாம்.
இல்ல நான் ஒரு பேசி
இல்ல, அது மனுஷபுத்திரன் மறுக்கிறார், இது முற்றிலும் பொய் என்று மறுக்கிறார்.
இந்த போற போக்குல பச்சை பொய்களை வந்து பரப்புறத கடுமையாக கண்டிக்கிறேன்.
RSSம் திராவிடர் கழகம் ஒன்றான இயக்கம் என்று சொன்னதை அவர் மறுத்திருக்காரு.
இல்ல இது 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 குறித்து அவர்
அடுத்த சுற்றுல விரிவாக அவருக்கு பதிவு சொல்லலாம். நீங்க முடிங்க நாகராஜ்.
இல்ல இது குறித்து அவருக்கு வேணும்னா ஒரு ட்விட்டர்ல ஆதாரத்தோட நான் போட்டு விடுறேன். அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் ஆதாரம் இருக்கிறது, அதை வைத்து நான் ஆதாரம்லாம் பேசல. அதை ரொம்ப பாராட்டி பேசினார் கருணாநிதி அவர்கள்ங்கிறது அந்த ஆதாரத்தோட நான் போடுறேன்.
சரி, தொடர்ந்து இல்ல என்னோட அடுத்த கேள்விக்கு வந்துருங்க.
இன்னொன்னு இலங்கையை பற்றி பக்கத்து நாடுகள் எல்லாமே இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று சீனா நினைக்கிறது.
ஆமா,
அதனால அதுக்காக அருகி நாடுகள் பாகிஸ்தான் ஆகட்டும் சீனாவாகட்டும் இது போன்ற நாடுகளை எல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அங்கிருந்து இந்தியாவை கண்காணிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது. அதற்காகத்தான் நாம் ஆப்கானிஸ்தானோடும் சரி, பாகிஸ்தானோடும் சரி, இலங்கையோடும் சரி நட்புறவை வளர்த்துக் கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அது ஐநா மன்றத்துக்கு கொண்டு போனாங்களா?
இதெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய பிரதமர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீன அரசு தெரிவிச்சாங்களா? எதுவுமே இல்லையே.
இன்னும் சொல்ல போனா ஆப்கானிஸ்தான்ல பல கல்வி
இல்ல
ஏங்க உள்ள வந்து உட்காருக்கு
முதல் ரவுண்டில் நான் பேச விட்டுருங்க, நான்
மனுஷபுத்திரன் இல்ல, நீங்க ரெண்டு
சீனா
சொல்லிடுறேன். முதல் ரவுண்டில் நான் பேச
பேருமே நேரலையில இணைந்திருக்கீங்க.
ஆக்கிரமிச்சிருக்கேன்.
விட்டுருங்க.
இல்ல ஒரு பேசி முடிச்சோம், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிலே இருக்கும், அதனால நீங்க மனுஷபுத்திரன் முடிச்சதுக்கு அப்புறம் பேசலாம்.
அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல பல நூலகங்கள் கட்டி கொடுத்தாங்க. ஏன் நூலகங்கள் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா, நூலகங்கள் கட்டி கொடுக்கறதுனால கல்வி அறிவு கொடுத்தா தான் அந்த பகுதிகள் சிறப்பாகும், கல்வி அறிவு அவசியம் சொல்லி ஆப்கானிஸ்தான்ல பல நூலகங்கள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க, கல்விக்கு உதவி செஞ்சாங்க. ஆனால் இப்படி பாரபட்ச முறையை சுத்தினார்கள். நீங்க வெஸ்ட் பெங்கால் பத்தி சொன்னீங்க, மேற்கு வங்காளம் பத்தி சொன்னீங்க, பல இடம்ல பகுதிகள் பங்களாதேஷ் பத்தி சொன்னீங்க. எல்லா இடத்துலையும் மக்களை மக்களாக பாவித்து அவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு நாடாக இந்தியா என்று மாறி இருக்கிறது. நீங்க நேரு காலத்துல சீனாவுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது, காங்கிரஸ் அவர்கள் எப்படியெல்லாம் சீனாவுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சீனா பயந்து நிற்கிறது. நீங்க கடைசி நடந்த போர்ல கூட நம்முடைய வீரர்கள் உயிரிழந்த பொழுது கூட உயிரை துச்சமாக வைத்து சீனாவுக்கு சரியான பதிலடியை கொடுத்தார்கள். இன்னைக்கு நம்முடைய பாக் POK, பாக் ஆக்கிரமிப்பு காஷ்மீருங்கிற அந்த இடத்தை உரிமை கொண்டாடுற நிலைமைக்கு நான் வந்திருக்கிறோம்.
ஆனா திரு நாகராஜ் உங்களுடைய கவனத்திற்காக பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கிற திரு சுப்பிரமணிய சாமி சொல்றார், சீனா எல்லை தாண்டி உள்ள நிறைய இடங்களுக்கு வந்து விட்டது என்று அவர் பலமுறை குறிப்பிட்டது உங்கள் கவனத்துக்கு சொல்றேன், கொண்டு வர்றேன்.
இல்ல சார், இப்போ வந்து நிலைமை மாறி இருக்கிறது. இன்னைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நம்முடைய இடம் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். அங்க நம்முடைய வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதை பத்தி இன்னைக்கு பாகிஸ்தான் காஷ்மீரை பற்றி கவலைப்பட்ட பாகிஸ்தான் ஆர்டிகல் 370 எடுத்ததுக்கு அப்புறம் அதை விட்டு விட்டு பிஓகே பத்தி கவலைப்படாத நிலைமைக்கு நாம் உண்டாக்கிட்டோம். அந்த அளவுக்கு ஒரு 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 மாற்றத்தை இன்னைக்கு அண்டை நாடுகளை ஏற்படுத்தி இருக்கிறோம்.
நன்றி சார். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். முதல் சுற்றை எடுத்துக்கிறேன். நம்ம அடுத்த இடத்துல விரிவாக பேசலாம், அடுத்து விரிவாக பேசலாம்.
காஷ்மீர் இன்னைக்கு 370 நேரு அவர்களால் கூட நீக்க முடியல.
சரி, பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
இல்ல இல்ல காசு சொல்லிடுறேன், 370 சொல்லிடுறேன்.
முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
370 பிடித்த வரைக்கும் நேரு அவர்கள் கை வைக்க அச்சப்பட்டார்கள். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அதை சரி செய்து இன்னைக்கு 370 நம்முடைய காஷ்மீர் நம்மோடு இணைந்திருக்கிறது, நம்முடைய நாடாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அஸ்ஸாம் எத்தனை ஆண்டு கால பிரச்சனை, உல்ஃபா என்று அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறாங்க. அங்கு வந்து ஜனநாயக மலர இருக்கிறது. பல இடங்கள்ல போர்க்கருவிகளை தூக்கியவர்கள் எல்லாம் இன்று நம்மோடு ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, 370 கொண்டு வர்றப்ப அன்றைக்கு காலகட்டத்துக்கு அது தேவையாக இருந்தது, தற்காலிக ஏற்பாடு என்றெல்லாம் சொன்னார்கள்.
வடகிழக்கு மாநிலங்கள் நம்மோடு வந்து கொண்டிருக்கின்றன. மணிப்பூர் பிரச்சனையை மெல்ல மெல்ல தீர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு வலிமையான இந்தியாவாக நாம் இப்போ கட்டமைத்து
திரு அப்போதைய முதல் உள்துறை அமைச்சராக இருந்த வல்லபாய் படேல் தான் அதற்கு முக்கியமான காரணம் என்றெல்லாம் சொல்லப்பட்டு நம்ம முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து நம்ம விரிவாக பேசலாம்.